பாசி பருப்புல ரொம்ப சிம்பிளா இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சு பாருங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. எதுவும் வறுக்கவும் வேண்டாம், பொடிக்கவும் வேண்டாங்க. இந்த சாம்பாருக்கு குவிக்கா பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன கப்ல ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ஒரு 50 கிராம் இருக்குங்க. நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். குக்கர்ல 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நீங்க ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம், சீக்கிரம் வெந்துடும். இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இதுவும் நல்லா பொடியை வெட்டி உள்ள சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம புளி சேர்க்க மாட்டோம், அதனால தக்காளி ஒன்று முழுசா பெருசா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 3/4 ஸ்பூன் கல்லுப்பு, இவ்வளவுதாங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட காய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த அளவு பருப்புக்கு நல்லா 3 டம்ளர் தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி வச்சுட்டு ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்க ஊற வச்சு எடுத்திருந்தீங்கன்னா 2 விசில் போதுங்க. நல்லா ஆவி இறங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. லைட்டா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் பருப்பு பருப்பா இருந்தாதான் பிடிக்கும். ஈவன் துவரம் பருப்பு சாம்பார் சாதத்துக்கு செய்யும்போது கூட கொஞ்சம் எனக்கு பருப்பு பருப்பா இருந்தா பிடிக்கும். அதனால கொஞ்சமா மட்டும் கடைஞ்சிட்டேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளவுதான் தாளிக்கிறதுக்கு. நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா சப்பாத்திக்கும் சாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. இப்ப நம்ம இந்த குக்கர்ல இருந்த அந்த பருப்பு சாம்பார் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த தாளிச்சு வச்சிருக்க கடாயில உள்ள சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியும் அந்த குக்கர்லயே கலந்து ஊத்திக்கலாம். ஏன்னா சாம்பார் கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். பருப்பு வெந்ததுனால நல்லா கெட்டியாயிருக்கு. நீங்க பருப்பு நல்லா மேஷ் பண்ணி வேகணும்னா இன்னும் ஒரு விசில் கூட சேர்த்து விட்டுக்கோங்க. நான் 3 விசில் விட்டேன், நீங்க 4 விசில் விட்டுக்கோங்க. தண்ணி தனியா பருப்பு தனியா இருக்கக்கூடாதுங்க. அதனால ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அப்புறமா இறக்கும் போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கோங்க. ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாகுங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாவே வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியா இருந்தா கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி கூட ஊத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளவுதாங்க. சுட சுட இட்லி அல்லது தோசையோட தாராளமா இந்த சாம்பார் ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுக்கு தேங்காய் டேஸ்ட் வேணும்னா 2 ஸ்பூன் தேங்காய் அரைச்சிட்டு ஒரு நிமிஷம் ஆஃப் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஊத்திட்டு ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிருங்க.